திரும்பி கூட பார்க்காது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. புதன்கிழமை இன்றைக்கி இல்லையா? இப்போ தான் கடைக்கு தம்பியை குளிப்பாட்டிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவன் லுங்கி கட்டி முடிக்கிறது எப்படி தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகிடும். அதில் மேலே இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். கடைக்கு போய்ட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி காமராஜர் அரங்கத்தில் மத்தியானம் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு என்னோடய டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. வாங்க, டிக்கெட்டாக ஃப்ரீயாக எனக்கு தெரியல, வரவங்க வாங்க. என் பேரை சொல்லுங்கள், சுரேஷ் பாபுடைய ஃப்ரெண்டு, டிஆர்என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? பக்கம் இன்னும் ஒர்க்கிங் டே, நிறைய பேர் வேலை இருக்கும், ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. ஓகே, சரி. இப்போ என்னென்ன காய்கறி வந்துருக்கோம் பாருங்கள். ஒரு அரை கிலோ வாங்கினேன், முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தெட்டு ரூபா சொன்னாங்க. இது ஒரு கால் கிலோ இருபது ரூபா. இது ஒரு கால் கி கால் கிலோவா முந்நூறு கிராம் வாங்கினேன். முந்நூறு கிராம் இருபத் முப்பது ரூபா. இது வெங்காயம் முப்பது ரூபா ஒரு கிலோ, மாவு ஒரு கிலோ நாற்பது ரூபா. நான் கொத்தமல்லி கொஞ்சம் தாப்பான்னு கேட்டேன், கொசுறு வெறும் கருவேப்பிலை மட்டும் கொடுத்துட்ருக்கேன், மறந்துருக்கான் போல இருக்குது. சரி, ஓகே. நம்ம வீட்டில் இதுதான் இன்றைக்கி வாங்கியிருக்கோம். இன்றைக்கி மதியம் என்ன சமையல் தெரில, நான் அநேகமாக சீக்கிரம் கிளம்பிடுவேன் இன்றைக்கி. ஓகே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டு டிஃபன் பண்ணிட்டீங்களா? என் ஒய்ஃப் தோசை சுட்டுன்னு இருக்காங்க. ஒன்று சொல்ல மறந்துட்டேன், பர்த்டே இன்றைக்கி. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம், வித்தியாசமாக இருக்கு பேரை. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் திருஞானம் துளசி அவங்களுடைய மகன் அவினேஸ்வரனுக்கு இன்று பிறந்தநாள். Avinesh, many more happy returns of day, God bless you. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகேவா? நான் சூரியன் நைட்டு சொல்ல சொல்கிறேன், நான் மறந்துட்டேன். வாக்கிங் போயிட்டு வந்துட்டு அவசர அவசரமாக மேலே ஓடி வந்துட்டேன், கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு. ஸோ அவினேஸ்வரனுக்கு many more happy returns of day, God bless you. Okay. Villupuram மாவட்டம் கண்டாச்சிபுரம், அது வில்லேஜுங்களா கண்டாச்சிபுரம்ன்றது, இல்லாட்டி கொஞ்சம் டவுன் மாதிரி இருக்குமா தெரில எனக்கு. அங்கெல்லாம் வரணும்னு எனக்கு ஆசை, பார்க்கலாம். மாய் தோசை ஆகிட்டு இருக்கேன். ஆ டயட் ஃபாலோ பண்ணீங்களான்னு கேட்டிருக்கீங்க. ஒரு பிரதர் கேட்டிருந்தார். இப்போது ரெண்டு தோசை எங்களுக்கு சுட்டுன்னு வருவாங்க, அவ்வளோதான் நான் சாப்பிடுவேன். ஆக்சுவலாக அஞ்சு தோசை கூட நல்லா சாப்பிட முடியும். ஆனால் இப்போ ரெண்டு தோசையிலே காலையில் நிறுத்திடுறது. மதியானத்துக்கு ஒரு கப் ரைஸ் எடுத்துப்பேன், எதனா காய்கறி எதனா எடுத்துப்பேன். நேற்று மட்டும்தான் ஒரு கப் ரைஸும் thank you நெத்திலி தொக்கு பண்ணியிருந்தேன். வாங்க, தோசை தோசை தேங்காய் சட்னி சாப்பிட்லாம் வாங்க. ரெண்டு தோசை தான், இதுக்கு மே இன்னும் ஒரு மூணு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன். இது சாப்பிட்றதில்ல, கண்ட்ரோல் பண்ணிட்டேன். பார்க்கலாம். இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்த தொப்பையை பத்து பதினஞ்சு நாள் குறைக்க முடியாது. குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும். கொஞ்சம் டயட் இருக்கணும். ஒரு பிரதர் பேலியோ டயட்டுன்னு சொன்னார். பேலியோ டயட் அப்படின்னா என்னென்னு தெரில எனக்கு, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஓகேவா?
வாங்க சாப்பிட்லாம். நல்லா முருணான தோசை. நம்மளுக்கு தோசை வந்து கனமாக இருக்கணும். ஓகே வாங்க, ரெண்டு தோசை ஒரு காஃபி. காஃபியில் நாட்டு சர்க்கரை, சர்க்கரையை சேர்த்துக்கிறது இல்லை. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், சர்க்கரையை சேர்த்துக்காதீங்க, சர்க்கரை நீங்கள் யூஸ் ஒயிட் சுகர் சேர்க்கணும்னா உடம்பு கொஞ்சம் மாறும்னாங்க. இப்போ நாட்டு சர்க்கரை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ டெய்லி நாட்டு சர்க்கரை தான் சாப்பிட்றேன். ஆனால் காஃபியை விட முடியல. அதான் அதான் நெத்திலி நேற்று நான் சாப்பிட்டேன். இருக்கிறதுலே மோசமான ஃபுட்டு நெத்திலின்னு சொல்லியிருந்தாங்க சில பேர். அதாவது பிபி ஜாஸ்தியாகும் அரிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம என்ன ஒரு நாள் தான் சாப்பிட்றது, ஓகேவா? சரி, இப்போ நான் காஃபி சாப்பிட்டேன். அந்த டிஆர் காஸ்டியூம் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆல்ட்ரேஷனாக இருந்துச்சு. அது என்னன்னா பெல்ட் வந்து சரியாக பண்ணாமல் இப்படி இப்படி ஆடி இருந்துச்சு. அது ஒன்று ஆல்ட்ரேஷன் பண்ணேன். அப்புறம் கழுத்தில் வந்து டிஆர் சார் மணி ஒன்று போட்டுருப்பார். அது நான் ரெண்டு மூணு இடத்துல தேடி பார்த்தேன் கடைகளை. கடைசியில் எங்கள் ஒய்ஃப் எனக்கு ஒன்று அவங்க வச்சுருந்தது ஒன்று கொடுத்துருக்காங்க. காமி அது எப்படி இருக்குன்ட்டு. நான் அந்த மணியை போட்டு அந்த பெல்ட்டு கட்டிக்கின்னு ரெண்டு டப்ஸ் வாங்கணும். காதுக்கு டப்ஸ் ஒன்று வாங்கணும், பஞ்சா டப்ஸ் ஒன்று வாங்கணும். அப்புறம் வந்து காலில் செருப்பு பல பலன்னு ஒரு ஷூ வாங்கணும். அதான் அது ரெண்டு தான் பாக்கி. இப்போ நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். என் ஒய்ஃபோட செயின் நான் போட்டுக்கிறேன், அந்த பெல்ட்டு போட்டுக்கிறேன், எப்படின்னு பாருங்கள். காப்பி சாப்பிட்டு போட்டு வரேன், ஓகேங்களா? ஓகே, ட்ரெஸ் எடுத்து அயன் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து என்னோடய மேக்கப் கிட்டு. ரொம்பலாம் கிடையாதுங்க. ஒரு ஃபவுண்டேஷனு, ஒரு ஐப்ரோ, சின்ன சின்ன எல்லாம் பழசு தான். இதுதான் நம்மளுடைய மேக்கப் ஐட்டம். இது நம்ம விக்கு. இன்னும் ஒரு மாதம் தான் போட்டுப்பேன், அப்புறம் இதை போட்டுக்க மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு முடி வளர்ந்துடும் அதுக்குள்ள. எங்கள் இது தான், அவ்வளோதான். இதுதான் விக்கு, டிஆர் விக்கு. அப்படி ஆட்டினா முடி ஆடணும். இது வந்து இடுப்பு போடுறது, கைக்கு போடுறது. இதுதான் எங்கள் ஒய்ஃப் வாங்கினது. நல்லா இருக்குங்களா செயின்? நான் கழுத்தில் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவங்களுக்கோசரம் வாங்கினாங்க, இப்போ என்ன கொடுத்துட்டாங்க. ஓகே, எதுக்குன்னா சில சமயம் ஏசி ரூம் கிடைக்கும், சில சமயம் மரத்துக்கீழே வந்து மேக்கப் போடும். அப்போ வந்து சொட்டிங் ஆகும் பயங்கரமாக, நல்லா காற்று வரும். இதில் ஜீ தமிழ் ப்ரோக்ராம் போகிறப்ப எனக்கு கொடுத்தாங்க இது. ஓகே ஓகே, நல்லா இருக்குங்களா? ஏற்கனவே ட்ரெஸ் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஒன்றே ஒன்று தான் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்னா கழுத்தில் ஒரு செயின் இருக்குங்களா, கிட்டே வரோம் பாருங்கள்.
இது வந்து என் ஒய்ஃபு இது எனக்கு கொடுத்துட்டாங்க. உனக்கு தேவையா இது?
இல்லை, நீங்கள் போட்டுக்கோங்க.
நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு? Right, thank you. இன்றைக்கி இந்த கெட்டப் தான் போக போகிறேன். ஷூ மட்டும்தான் இன்னும் அந்த இது வாங்கலை. ஒரு மாதிரி ராஜா காலத்து ஷூ மாதிரி இருக்கும், எங்கே கிடைக்கல எனக்கு. ட்ரை பண்ணோம். அப்புறம் அந்த காதில் கடுக்கன், அந்த கடுக்கன் போட்டால் கூட முடி மறைச்சின்னு வச்சுங்க. இன்றைக்கி தான் நம்ம கெட்டப்பு. இப்படி நம்மளால் போக முடியாது. சாதாரண ட்ரெஸ் போட்டுன்னு போயிட்டு அங்கே போய் கெட்டப் போட்டு பார்ப்பேன். இந்த என்ன ஆல்ட்ரேஷன், இந்த பெல்ட் வந்து லொட லொடன்னு ஆண்டு இருந்துச்சு. இதை கொஞ்சம் கட் பண்ணி இதை ஆல்டர் பண்ணேன். அவ்வளோதாங்க. இதாங்க பல்லடிக்கிற சாங். Thank you. Okay, மணி பன்னெண்டரை கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் நான் கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு ப்ரோக்ராம் நான் வீடியோ நைட்டு போடுறேன். ஓகே, வரட்டுங்களா? இப்போ போனால் இங்கேருந்து பக்கம் தான், ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். அண்ணா சாலை காமராஜர் அரங்கம். அங்கே போயிட்டு ப்ரோக்ராமுக்கு அது ஒரு ஜாலியாக இருக்கும். நம்ம நகர் நட்சத்திரம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, நல்லா பேசுவாங்க. எல்லாம் ஊர்லேருந்து வராங்க. இப்போ நான் இங்கேருந்து எப்படி சேலத்துக்கு போகணும், அது மாதிரி சேலம், ஈரோடு, சத்தியமங்கலம், கோயம்புத்தூர், நிறைய பேர் அங்கேருந்தெல்லாம் வருவாங்க ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு. பண்ணிவிட்டு ஒரு ஹாப்பியாக நாங்கள்லாம் கெட் டுகெதர் மாதிரி இருந்துட்டு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு, நான் வந்து எல்லா டான்ஸரையும் பார்ப்பேன். இப்போ ரஜினி அண்ணா பார்ப்பேன், அஜித் அண்ணா பார்ப்பேன், ஃபுல்லாக பார்ப்பேன் நான். அவங்கள வந்து பார்த்து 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 பழக்கமாச்சு. அவங்க மேக்கப் பண்ணியிருப்பாங்க, நான் மேக்கப் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருப்பேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஃபுல் வீடியோ சாங்ஸ் போட சொல்லி. ஃபுல் வீடியோ சாங் வந்து போட முடியாது, ஏன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அதான் உண்மை. நிறைய எனக்கு போடணும் ஆசை, போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், அப்புறம் அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தான் முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டியாக வீடியோ போடணும். கிளம்பிட்டேன். இப்போ போனால் போய்ட்டு வந்து ரெடியாக இருக்கும். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
சுவாமி, இப்படி என்ன கண்ணும் காணாமல் போவதென்ன?